ஸோ மறுபடியும் வந்து அதே புக்கு தான், சிறிது வெளிச்சம், எஸ் ராமகிருஷ்ணன். ஸோ இப்போ என்ன டாபிக் அப்படின்னா, உங்களை நீங்கள் பூட்டி கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, ஸோ நம்மளே நம்மளை வந்து ஏன் வந்து இவ்வளோ பூட்டி வச்சுக்கிறோம், அந்த பூட்டி வச்சுக்கிறனால வந்து நமக்கு என்னென்னலாம் பிரச்சனை வருது, நம்மளை நம்ம உணர்ந்துட்டா நமக்கு எது எதெல்லாம் வந்து நல்லது கிடைக்குது அப்படின்றது தான் வந்து இந்த இதில் S Ra அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்னா வந்து ஒரு சர்க்கஸில் நம்ம பார்த்துருப்போம், இப்போ ரொம்ப நிறைய குறைஞ்சிருச்சு. இந்த ஒரு மூலையிலேருந்து இன்னொரு மூலையில் வந்து கயிறு கட்டி அதில் வந்து சின்ன பசங்களாம் நடப்பாங்க, இல்லைன்னா வந்து ஒரு தட்டு மேலே வந்து நடப்பாங்க. அதை பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பட் ஆனால் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப அசால்ட்டாக நடப்பாங்க. பாதி தூரம் வந்துட்டு கூட திருப்பிலாம் பார்க்க மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. அது அவங்களோட ஒரு நம்பிக்கை, நம்ம வந்து உழுவ மாட்டோம்னு சொல்லிட்டு அதை நிறைய வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று வந்து அவங்களுக்கு ஒரு வேறு வழி இல்லை, பசி, அந்த மாதிரி தான் நம்ம செஞ்சு நம்ம வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அவ்வளோ தைரியமாக வந்து அந்த கயிறில் வந்து விழாமல் அவ்வளோ நம்பிக்கையாக நடந்து போகிறவங்க ஏன் வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து வாழ்க்கையில் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஏன் அவங்க வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு அவங்களால போக முடியல அப்படின்றதையுமே இங்கே கேள்வி வைக்கிறாங்க. இன்னொன்று என்ன இன்னொன்று என்ன வந்து மனுஷங்களுமே அப்படி தான் ஒரு கயிறில் நடக்கிற மாதிரி தான் பண்ணுறோம். என்ன ஒன்று, அவங்க தைரியமாக வந்து அடுத்த மூலைக்கு ஒரு நம்பிக்கையாக போயிடுறாங்க. நம்ம நடுவுலேயே வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிறோம், மாட்டிக்கிட்டு முன்னாடி போகிறதா பின்னாடி போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டு அப்படியே நின்றுடுறோம். அதில் தான் வந்து நமக்கு நிறைய பிரச்சனையுமே வருது அப்படின்றதையுமே வந்து இங்கே அந்த சர்க்கஸில் வந்து ஒரு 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 ஆளுங்க வந்து ஒரு சின்ன பசங்க எல்லாமே வந்து அந்த ஒரு மூலையிலேருந்து இன்னொரு மூலை கயிறில் நடக்கிறப்ப அந்த ஒரு விஷயத்தையும் மனுஷங்க வந்து மனுஷங்களுமே வந்து வாழ்க்கையில் அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து இங்கே வந்து ஒரு பொருந்தி சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, கயிற்றில் நடப்பவனை தொடர்ந்து கவனித்த போது எனக்கு தோன்றியது, அவன் ஒருபோதும் பின்னால் பார்ப்பதே இல்லை. அதுபோல நடுக்கயிற்றில் வந்தபோதும் அவனிடம் தயக்கமே இல்லை. அவன் கயிற்றை ஒரு சாலை போல நினைக்கிறான். அதில் அவன் தனியே நடக்கிறான். அவனை இயக்குவது அவனது நம்பிக்கையும் வயிற்று பசியுமே. கயிற்றில் நடக்க தெரிந்தவன் நிஜ வாழ்வில் வெற்றி பெற முடியாத ஏழ்மையுடனே இருக்கிறான். அது ஏன், அது என்ன முரண் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவ்வளோ நம்பிக்கையாக ஒருத்தன் நடக்கிறவன் வந்து ஏன் வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஏழ்மையாக இருக்கான் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. இன்னொன்று இன்னொன்று என்னென்னா, அந்த விஷயத்தை அப்படியே வந்து நம்மளோட நடைமுறை வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப கம்பேர் பண்ணி அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரிலேட் பண்ணுறதா இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி ஒன்று போய்கிட்டு இருப்போம், திடீர்னு ஒரு விஷயம் வந்து ஒரு பிரச்சனையில் வந்து ஸ்டக் ஆகி நின்றுவோம். இது முன்னாடி போகலாமா இல்லை பின்னாடி போயிடலாமா, இதை இப்படியே முடிச்சுக்கலாமான்னு சொல்லிட்டு நிறைய ரொம்ப சிரமத்தில் இருப்போம் அப்படின்றதுமே வந்து அழகாக வந்து கம்பேர் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கும், ரொம்ப உண்மையாகவுமே இருக்கும். அதுதான் S Ra அவர்கள் எழுதினாலே வந்து ரொம்ப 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 உண்மையாக இருக்கும், ரொம்ப உண்மைக்கு நெருக்கமாக இருக்கும். நம்ம அந்த விஷயத்தை வந்து நம்ம லைஃப்பில் நடந்ததே இல்லைனாலும் பட் ஆனால் அது நம்புற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கண்டிப்பாக நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு இதை வந்து நம்புற மாதிரி தான் அந்த புக் எல்லாமே இருக்கும். S Ra அவர்கள் எழுதிய எல்லா புக்குலேயுமே அப்படி ஒன்று இருக்கும். ஸோ என்னென்னா, உண்மையில் கயிற்றில் நடப்பவர்கள் நாம் தாம். நமது அலுவலகம், குடும்பம், உறவு யாவும் கண்ணுக்கு தெரியாத இரண்டு கயிற்று நுனிகளால் தான் கட்டப்பட்டு இருக்கின்றன.
அதிலிருந்து நழுவி விழுந்தால் என்ன ஆவோம் என்று தெரியாத பயம் நமக்குள் இருக்கிறது. அந்த கயிற்றின் வழியாக நாம் தினசரி நடந்து போய் வர வேண்டும். வேறு வழிகள் கிடையாது. ஒவ்வொரு நாளும் அந்த கயிற்றில் நாம் சுலபமாக நடக்க துவங்கி விடுகிறோம். நமது பிரச்சனை நடுக்கயிற்றில் நின்றபடியே பின்னால் போவதா அல்லது முன்னால் போவதா என்ற தடுமாற்றமே. நாம் அறிந்தவரை இந்த தடுமாற்றம் இல்லாத ஒரு மனிதன் கூட இல்லை. எவ்வளவு உயர் பதவியில் இருந்தாலும், செல்வந்த செல்வந்தனாக இருந்தாலும், அறிவாளியாக உலகம் கொண்டாடினாலும் அவனுள் இருக்கும் ஒரே ஊசலாட்டம் முன்னால் போவதா இல்லை இல்லை பின்னால் போவதா என்பதே. அந்த பயமே நம் இயக்கத்தை தடை செய்து விடுகிறது. அப்போதுதான் அந்தரத்தில் நிற்கிறோம் என்ற உணர்வு நம்மை கவ்வி பிடித்து விடுகிறது. தடுமாற்றத்தின் போது நமது கால்கள் முன்னால் ஓரடி செல்வதற்கு பயப்படுகின்றன, பின்னால் போகவும் யோசிக்கின்றன. வாழ்வின் இந்த ஊசலாட்டத்தின் ஒவ்வொரு நாளும் செய்வதறியாமல் மாட்டிக்கொள்பவர்கள் நாம் நம்ம தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படியோ கண்ணை மூடிக்கொண்டு அவர்கள் கயிற்றை கடந்து மறுமுனைக்கு வந்து விடுகிற வந்து விடுகிறார்களே தவிர ஒருபோதும் அதன் மீது தனது இயல்பான நடையை கொண்டதே இல்லை. வாழ்க்கை ஏன் கயிற்றில் நம்மை நடக்க செய்கிறது? அதன் இயல்பே அப்படியா அப்படியானது தானா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வாழ்க்கையுமே வந்து அந்த நடுக்கயிற்றில் நடக்கிற மாதிரி தான். ஸோ அதில் வந்து சர்க்கஸில் உள்ளவங்க வந்து ஈஸியாக நடந்து போயிடுறாங்க. அவங்க வந்து அதை ப்ராக்டிக்ஸ் ஆகிட்டாங்க, ஒரு நம்பிக்கையில் போயிடுறாங்க. இன்னொன்று வந்து அவங்களோட பசி. பட் நமக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம போயிட்டு நடுவில் ஏதாவது பிரச்சனைன்னு நின்னுறோம். முன்னாடி போனால் என்ன ஆகும், பின்னாடி போனால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு தடுமாற்றத்திலே தான் வந்து நம்ம லைஃப் வந்து போய்கிட்டே இருக்குது. ஒருவேளை அதுதான் நம்ம லைஃபுமா அப்படின்றதையுமே வந்து இங்கே பதிவு பண்ணியிருப்பாங்க. இன்னொன்று என்னன்னா, த ஒரு மெக்சிகன் கதை நினைவில் வருகிறது. ஒரு வங்கி மேலாளர் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் முப்பதாவது தளத்தில் தனியே வசிக்கிறார். அவர் ஒருபோதும் பணத்தை பயன்படுத்தியதே இல்லை. எல்லாவற்றுக்கும் வங்கி அட்டைகள் தான். விதவிதமான கிரெடிட் கார்டுகள் அவரிடம் இருந்தன. யாரோடும் பேசி பழகுபவரும் கிடையாது. அலுவலகத்தில் எல்லோர் மீதும் கோபப்படக்கூடியவர். படிப்பு, இசை என எதிலும் நாட்டமில்லை. மாலை வீடு திரும்பியதும் வீட்டை பூட்டிக் கொள்வார். மறுநாள் காலையில் தான் திறப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து ஒரு ஒரு மெக்சிகன் கதையை வந்து S Ra அவர்கள் வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. என்னென்னா வந்து ஒருத்தர் ரொம்ப ரொம்ப கோவப்படக்கூடியவர். ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாத்துலேயுமே கோவப்படுவார். யார்கிட்டையுமே வந்து ரொம்ப இணக்கமாக இருக்க மாட்டார். ஒரு பக்கத்து வீட்டுக்கிட்டேயோ யார்கிட்டையுமே ரொம்ப இணக்கமாக இருக்க மாட்டார். வருவார், வீட்டை பூட்டிட்டு போவார், திருப்பி காலையில் வந்து வேலைக்கு கிளம்புவார். ஸோ வீடு வந்து தூங்குறதுக்கும் ஆஃபீஸ் கிளம்பி போகிறதுக்கு மட்டும் தான் பயன்படுத்துகிறாரு. ஒரு ஒரு சூரியன் உதயத்தையோ இல்லை ஈவினிங்கோ எதையுமே யாரையுமே கண்டுக்கிறதில்ல. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டான மனுஷன். இந்த மாதிரி ஒரு லைஃப் ஒருத்தர் பண்ணிக்கிட்டே இருக்கப்போ திடீர்னு பார்த்தா அவர் ஒரு நாள் வந்து வீட்டை உள்ளேருந்து திறக்கிறாரு, சாவி மாட்டிக்குது. நல்லா திறக்கிறாரு, வீடு வந்து திறக்க முடியல, சாவி வந்து உடஞ்சிருது. அப்போ என்ன பண்ணுறாரு, க ஒரு ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணுறாரு. அந்த பூட்டு திறக்கிறவன் வந்து வந்து சொல்கிறான். அவன் அவனுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா வந்து அந்த பூட்டு திறக்கிறவங்களுக்கு என்ன ஒரு அந்த சங்கத்தில் வந்து என்ன ஒரு பாலிசினா, காசை கொடுத்தனால தான் பூட்டு திறக்கணும். ஏன்னா பூட்டு திறந்து விட்டுட்டோன்னே காசை கொடுக்காம போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவன் வந்து கண்டிஷன் போடுறான். அதுக்கு இவர் என்ன சொல்கிறாரு, என்கிட்ட வந்து பணம்லாம் நான் யூஸ் பண்ணுறதில்ல, கிரெடிட் கார்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீ பூட்டை திறந்து விட்டீங்கன்னா நான் வெளியில் போய் பேங்க்கில் உனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு இவன் சொல்கிறான். இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, எங்கள் சங்களோட விதிகளின்படி நீங்கள் பைசா கொடுத்தா மட்டும்தான் எங்களால் திறக்க முடியும்னு சொல்கிறான். இல்லை என்கிட்ட பைசா இல்லைன்னு சொல்லி சொன்னோன்னே அவன் அவன் வந்து இல்லை எங்களால் முடியாதுன்னு ரொம்ப கோவப்பட்டு அவனை ரொம்ப நல்லா திட்டிடுறாரு. உடனே வேணா சொல்லிடுறான், நீ என்னையே திட்டுறியா, அதனால் இந்த ஏரியாவுக்கு வந்து இனிமேல் யாருமே பூட்டு திறக்கிறதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நான் வந்து என்னோட சங்கத்துக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்னு சொல்லி திட்டிட்டு அவன் கிளம்பிடுறான்.
வேறு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மறுபடியும் வந்து ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து வீட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டேன், சாவி உடஞ்சிருச்சு, யாரையாச்சும் காப்பாற்ற வாங்கன்னு சொல்லி அவன் அந்த ஆஃபீஸர் கீழே வேலை செய்கிறவருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் ஏகப்பட்ட கஷ்டமான சுச்சுவேஷனில் வந்து உன்கிட்ட நான் லீவு கேட்டிருக்கேன், நீ எங்களுக்கு வந்து எனக்கு வந்து லீவே நீங்கள் கொடுத்ததே இல்லை, ஸோ இப்படி மாட்டிக்கிட்டால் தான் உங்களுக்கு என்னோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, அதுமாதிரி வந்து நீங்கள் ஆஃபீஸ் வராத காரணத்தை வந்து இங்கே நான் எல்லாத்திட்டையுமே யார்கிட்டையுமே சொல்ல போகிறதில்ல, நான் வந்து என்னோட மேலதிகாரி மேலதிகாரிக்கு வந்து நான் இமெயில் அனுப்பிச்சிட்றேன், என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அவனுமே வந்து அந்த ரிவெஞ்ச் எடுத்துடுறான். மறுபடியும் என்ன பண்ணுறாரு, இருக்கிற ஒரு மொபைல் பேலன்ஸில் வந்து அவரோட லவ்வருக்கு கால் பண்ணுறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எடுத்துட்டு, இதே மாதிரி நான் எத்தனையோ வாட்டி வந்து உனக்கு காத்துக்கிட்டு இருந்திருக்கேன், பட் நீ வந்து என்னை கண்டுக்கிட்டதே இல்லை, உனக்கு எப்போ தோணுச்சோ அன்றைக்கி தான் நீ வந்திருக்க, அது வரையும் நீ அந்த வீட்டுக்குள்ளே தான் இருந்திருப்ப அப்படின்றதுனால ஒரு நாள் அந்த வீட்டுக்குள்ளே கஷ்டப்பட்டாதான் நான் நான் காத்துக்கிட்டு இருந்ததோட வழி தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்களுமே ஒரு ரிவெஞ்ச் எடுத்துடுறாங்க. ஸோ லாஸ்ட்டில் என்ன பண்ணுறாரு, ஒரு பேப்பரில் எழுதி கீழே போடுறாரு, யாராச்சும் ஒருத்தவங்க பார்த்து ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு சொல்லி சொல்லிட்டு அந்த ஜன்னல்லேருந்து. ஆனால் அப்பயுமே வந்து யாருமே அந்த பேப்பரை கண்டுக்கல. சில பேர் வந்து அந்த பேப்பரை எடுத்து குப்பையில் தான் போடுறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே போகுது. அன்னைக்கு காலையில் எழுந்துச்சு அந்த ஜன்னல் வழியாக வந்து அந்த சூரியன் உதயத்தை பார்க்குறாரு. அப்புறம் கீழே வேலை போகிற வேலைக்கு போகிறவங்கள எல்லாத்தையுமே பார்க்குறாரு. அன்றைக்கி தான் முதல் தடவை வந்து இந்த சூரியன் உதயம், கீழே வேலைக்கு போகிறவங்க, அங்கே அந்த இயற்கை மரங்கள் எல்லாத்தையுமே அவர் பார்க்குறாரு. இத்தனை நாள் வரையும் அந்த ரூமுக்குள்ளேயே போயிட்டு பூட்டிட்டு திருப்பி காலைல ஆஃபீஸ் மட்டும் கிளம்புறவர் இப்போ சுற்றி உள்ள எல்லாத்தையும் பார்க்குறாரு. ஏன்னா வேறு வழியே அவருக்கு இல்லை. அப்போ தான் தெரியுது, ஓகே உலகம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது, நம்ம தான் நம்மளை ரொம்ப பூட்டி வச்சுக்கிட்டு இருந்திருக்கோம், எவ்வளோ அழகாக எல்லாம் வேலைக்கு போகிறாங்க, இந்த இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது, சூரியன் எவ்வளோ அழகாக இருக்குது, நம்ம இதெல்லாம் கண்டுக்காமல் நம்மளே நம்மளை வந்து ரொம்ப பூட்டி வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவரை வந்து அவர் உணர்றாரு இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில். அப்போ தான் வந்து அடுத்த நாள் அவருக்கு வந்து ஹெல்ப் கிடச்சிருது. ஸோ ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாரு. அவர் வந்து அவரோட ஒரு அவரோட செயலை வந்து உணர்ந்துட்டனால மொத்தமாக எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிக்கிறாரு. பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட எல்லாத்தையுமே போய் நல்லா பேசுகிறாரு, ரொம்ப புன்னகையாக ஜாலியாக இருக்காரு, சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆஃபீஸில் உள்ளவங்க எல்லாத்தையுமே வந்து ரொம்ப நல்லா பழகுறாரு. அப்புறம் அவர் லைஃபே வந்து சேஞ்ச் ஆயிருது. ஸோ ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் தான் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து தன்னை பற்றி உணர்றான். ஆனால் அட்லீஸ்ட் அவன் உணர்ந்துட்டாலே வந்து அவன் அவன் நிறைய விஷயத்தை மாற்றிக்கிட்டாலே அவன் லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாயிரும், எல்லாமே அவனுக்கு வந்து ஹெல்ப் பண்ண வர ஆரம்பிச்சிருவாங்க, அவனுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்றத வந்து இந்த கதை மூலியமாக வந்து சொல்கிறாங்க. கண்ணாடி ஜன்னலில் திறந்து வெளியே பார்க்கிறார். அற்புதமான சூரிய உதயம், இத்தனை நாள் அதை கண்டதே இல்லையே என்று பார்த்தபடியே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் அந்த பறவைகள்லாம் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே போகிற மாணவர்கள்லாம் வந்து ரசிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. மறுநாள் அவருக்கு உதவி கிடைக்கிறது. கதவை திறந்து வெளியே வருகிறார். தனது அண்டை வீட்டார் துவங்கி அத்தனை பேருக்கும் புன்னகையோடு வணக்கம் சொல்கிறார். அலுவலகத்தில் அவரது நடவடிக்கைகள் முழுமையாக மாறிவிடுகிறது மாடி மாறிவிடுகிறது. அவர் தன்னை சுற்றிய உலகம் சலிப்பாக இருந்ததற்கு தான் தான் காரணம் என்று புரிந்து கொள்கிறார். அதன் பிறகு அவரது வாழ்வு மலர்ச்சியடைய துவங்குகிறது. இந்த கதை சொல்லும் எளிய உண்மை, நாம் ஏதாவது பிரச்சனை ஒன்றில் இருந்து நம்மை பற்றி அறிந்து கொள்ள துவங்குகிறோம். இந்த கதை சொல்லும் உண்மை எளி இந்த இது சாரி கொஞ்சம் சொதப்பு. இந்த கதை சொல்லும் எளிய உண்மை, நாம் ஏதாவது பிரச்சனை ஒன்றில்தான் நம்மை பற்றியே அறிந்து கொள்ள துவங்கி துவங்குகிறோம். மற்ற நேரங்களில் ஒருபோதும் நம்மை நாம் உணர்ந்து கொள்வதே இல்லை. இந்த மேலாளரை எந்த ஞானியும் வந்து அறிவுரை சொல்லி மாற்றவில்லை. மாறாக அவர் தன்னை அறிந்து கொள்வதற்கு பூட்டிய கதவு ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி தந்தது. திறந்து வெளியேறுவதற்குள் அவர் தனது சிக்கல்களின் ஆணிவேரை தெரிந்து கொண்டு விட்டார். நம்மில் பலரும் இது போன்று ஆயிரம் சிக்கல்கள் வந்தபோதும் பிரச்சனையை பெரிதாக முயல்கிறோமா அன்றி அதை புரிந்து கொள்வதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, நமக்கு நிறைய சிக்கல் வரும்போது நம்ம வந்து அந்த சிக்கல்களை வந்து கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு அதை புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம அதுலேருந்து வெளில வந்துடலாம். பட் அதை பற்றி ரொம்ப பெருசாக யோசிக்காமல் முன்னாடி போகிறோமா பின்னாடி போயிடுறோமா இல்லை கோவப்பட்டோமான்னு சொல்லிட்டு அதனால தான் நம்ம வந்து எல்லாமே வந்து ரொம்ப ஸ்டக்காகி நிற்கிறோம். ஸோ நீங்கள் வந்து உங்களை உணர்ந்துட்டாலே போதும், இங்கே நிறைய விஷயம் நீங்களும் மாற்றிக்கலாம், உங்களை சுற்றி உள்ளதும் மாறும், உங்களுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து நீங்கள் உங்களை பூட்டிக் கொள்ளாதீர்கள் அப்படின்ற ஒரு டைட்டில் கீழே இந்த சிறிது வெளிச்சம் புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கதையுமே சொல்லியிருக்காங்க. லாஸ்டரா, அதாவது இத்தாலியின் மிகச்சிறந்த இயக்குனரான பெலினியின் லாஸ்ட்ரடா அப்படின்ற வந்து ஒரு வித்தை காட்டு பொண்ணோட படத்தை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு வித்தை காட்டு பொண்ணு வந்து ஒரு பொண்ணை வந்து எவ்வளோ கொடுமைப்படுத்துறான், ஸோ அந்த பொண்ணு அவன்கிட்ட இருந்து எவ்வளோ எஸ்கேப் ஆகிறா, அந்த எஸ்கேப் ஆகி வந்து இன்னொரு சர்க்கஸ் கம்பெனியில் வந்து சேர்ந்து அவர் லைஃப்பை வந்து எவ்வளோ மாற்றிக்கிறா அப்படின்றதெல்லாம் வந்து அது ஒரு படத்தையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த படத்தை பாருங்கள். இன்னொன்று இதில் வந்து என்னென்னா வந்து ஸோ நீங்கள் வந்து உங்களை உணர்றது வந்து எவ்வளோ முக்கியம். அப்படி உணர்ந்து சில விஷயத்தை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்களை சுற்றி உள்ள விஷயம் வந்து ஆட்டோமேட்டிக்காக எப்படி மாறும், எவ்வளோ சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து இந்த உங்களை நீங்கள் பூட்டிக் கொள்ளாதீர்கள் அப்படின்ற ஒரு டைட்டில் இந்த சிறிது வெளிச்சம் புத்தகத்தில் வந்து S Ra அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை படிங்க. நன்றி.